இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
விஜயண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்? விஜயண்ணங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா? ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா? அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு, அவர் கன்னடாக்காரு, அவர் மேல உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்துனீங்களே, அதை மறந்துட்டா போய் நேத்து அவர் வீட்டுல பிச்சை எடுத்துட்டு நின்னுட்டு இருந்திருக்கீங்க. அசிங்கமா இல்ல? என்ன கேவலமான ஒரு பொழப்பு மிஸ்டர் சீமான் உங்களுது. விஜய் அண்ணங்கிட்ட தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க, உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்தா திமுக காலில் போய் விழுறீங்க. உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான். தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு, யாரும் சீமான நம்பாதீங்க. நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும். என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகால தூக்கி அனாதையா போட்டிருக்காரு. எங்க அக்கா நடக்க கூட முடியாம பேரலிசிஸ் ஆன மோசமான நிலைமையில இருக்காங்க. அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் 50,000 ரூபாய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு மதுரை செல்வம்ன்றவனை வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என்னை ராவும் பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு. அதை தாங்க முடியாம தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடை மேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிறாரு. யாரும் சீமான சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகே? தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. நான் ஏமாந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமானன் கிட்ட ஏமாறதுக்கு நான் விடவே.